ஹலோ நண்பர்களே, இன்று நாங்கள் புனர்நவ் இலைகளால் கறி செய்து காட்டுகிறோம். நீங்கள் பார்க்கும் அனைத்தும் புனர்நவ் இலைகள் என்று அழைக்கப்படுகிறது. இதன் இலைகளை சமைத்து சாப்பிடுவது மிகவும் சுவையானது. மேலும் இதில் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. தற்போது நீங்கள் பார்க்கும் அனைத்தும் விதைகள் போட்டு வளர்க்கப்பட்டது அல்ல. மழைக்காலம் தொடங்கியவுடன் விவசாயிகள் இதனை இயற்கையாகவே நிலத்திலிருந்து அறுவடை செய்கிறார்கள். எனவே இது மிகவும் ஆரோக்கியமானது. எந்த ஒரு பூச்சிக்கொல்லி அல்லது வேறு எதையும் பயன்படுத்த தேவையில்லை. விவசாயிகள் பலர் இதனை சாப்பிட்டு கறி தயாரித்து சாப்பிடுகிறார்கள். இன்று இந்த வீடியோவில் நீங்கள் இதனை எப்படி தயாரிக்க வேண்டும் என்பதை காண்பிக்க முயற்சிக்கிறோம். 5. எக்கோ ராணி எங்கள் பெரியவர்கள் சஞ்சீவனி என்று அழைக்கிறார்கள். சஞ்சீவனி என்பது எங்கள் இந்தியாவில் இறந்ததை மீண்டும் உயிர்ப்பிக்கும் என்று அர்த்தம். இது எங்கள் உடலில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்க்கிறது. பல நோய்களை தடுக்கும்.
கடந்த காலத்தை பார்க்கும்போது யாகந்தி வயலில் அனைத்தும் தன்னிச்சையாகவே மேலே வந்துள்ளது. இதனால் இன்று எப்போது இல்லையோ கோர்னிமுகளை செய்து இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுகிறோம். மேலும் இதன் நன்மைகள் பற்றி யாருக்கும் தெரியாது. விவசாயிகள் கூட பலருக்கு இதன் இருப்பு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பதை தெரியாது. இது சஞ்சீவனியாக செயல்படுகிறது என பெரியவர்கள் கூறுகிறார்கள். மேலும் நீங்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்தால் சந்தையில் எங்கு வேண்டுமானாலும் கிடைத்தால் இந்த கோர்னிமை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து சமைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நல்லது என்று உண்பவரால் பிபி சர்க்கரை ஏதாவது உண்பவரால் பிபி அவர்கள் மிகவும் ஆரோக்கியமான உணவு.
6 அறிவித்தாளா இனுபுட்டு 6 அறிவித்தாளா இனுபுட்டு.
ரிக் ஆரோக்கியம் மிக முக்கியம்.
ஆரோக்கிய உணவுக்கு ஏற்ற புட்டூர் பள்ளிகள் தொலைக்காட்சியில் பழமையானது முதல் உருவாகி வளர்ந்துள்ளன. நண்பர்கள் மிகவும் நல்லது. கோரசல் நேச்சுரல் எந்த மருந்துகளும் இல்லாமல் பேசுகிறார்கள். கோழி சாப்பிடுகிறார்களா அல்லது இதற்கு பின்பு எதுவும் வேலை செய்யாது என்று பார்க்க வேண்டாம். பிபி வராது, மிகவும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இது ஓபன்ஸ்.
இப்போது உலோகம்
முருகு மிக்க நன்றி. 10 நதிகள் நதிகள்.
ஆந்திர ஜனத
இன்னும் நீயே பின்னால் 1 2 3.
நீயே நீயே நீயே.
மிளகாய், பச்சை மிளகாய் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. பச்சை மிளகாய்
பாடியது. 1 2 3 4 5 6 7 8 பேசுதல்.
எண்ணெய் மிகவும் எண்ணெய் மிளகாய் மிகவும் ரூபாய் மிகவும் முறை கல்லு பிளஸ் கல்லு பிளஸ்
எண்டு பர்துதேவ் கோஷிம் டமாட்டி மொக்கலான வானதி மாதம் மொக்கலே.
மஞ்சள். புனர்நவ இலை கூர் பில் என்பது ஒரு முக்கிய ஆவணம்.
ஜெனிஃபர் என்னிடம். மீராய்யா, நீ எங்கே?
கடுகின களிபப்பு. சிறிது மிளகாய் சேர்க்கப்பட்டது.
இந்த மறக்க முடியாத இவனை எப்போதும் நினைவில் வைத்திருங்கள். ஏனெனில் அவன் நம் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியவர். தொடங்கு. காலி போதுமா? சமு பிளஸ் ரையமு சன்னை 3 நோரூரிக்கும் குரு மற்றும்.
இன்று நமது தோட்டத்தில் இயற்கையாக வளர்ந்த புனர்நவ் இலைகளை உங்களுக்கு செய்து காட்டினோம். இந்த இலைகளை சாப்பிடுவதால் நமக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. இதில் பல ஊட்டச்சத்து மதிப்புகள் உள்ளன என்பதை தெரியாமல் பலர் இதனை சாப்பிடுவதில்லை. இந்த இலைகளை எங்கள் பெரியவர்கள் சஞ்சீவனி என்று அழைக்கிறார்கள். சஞ்சீவனி என்பது இறந்ததை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. இந்த இலைகளை சாப்பிடுவதால் நமது உடலில் இறந்த ஒவ்வொரு உறுப்பையும் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. இதற்கான பல அறிவியல் ஆராய்ச்சிகள் நடந்துள்ளன. நீங்கள் விரும்பினால் கூகிளில் தேடலாம். உங்கள் கருத்துக்களை கீழே கருத்து இடுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்து பகிருங்கள். நீங்கள் விரும்பினால் கீழே நாங்கள் வாட்ஸ்அப் எண்ணை தருகிறோம், அதற்கு மெசேஜ் செய்யுங்கள். இந்த இலைகளை தனியாக வளர்க்க வேண்டிய அவசியமில்லை. இது இயற்கையாகவே கிடைக்கிறது. மழைக்காலத்தில் இது விழுகிறது. மழைக்காலத்தில் விவசாயிகள் நிலத்தை உழுத பிறகு இது வர ஆரம்பிக்கிறது. இதற்கு எந்த ஒரு பூச்சிக்கொல்லி குழந்தைகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. இயற்கையாகவே விழுகிறது. எங்கள் சிறுவயதில் எங்கள் பெரியவர்கள் அதிகமாக இந்த கீரையை சாப்பிடுவார்கள். இப்போது யாரும் சாப்பிடவில்லை. இதில் பல ஊட்டச்சத்து மதிப்புகள் உள்ளதுடன் மிகவும் சுவையானதும் ஆகிறது. இந்த வீடியோ செய்யும் முக்கிய காரணம் இதுவே. குறிப்பாக இந்த இலைக்கீரை பற்றி விவசாயிகள் பலருக்கு தெரியவில்லை. விவசாயிகள் இந்த விஷயத்தை தெரிந்தால் சந்தைக்கு கொண்டு வருவார்கள். அவங்கள் விற்கிறார்கள் என்பதால் இது அனைவருக்கும் கிடைக்கிறது. நீங்கள் இந்த வீடியோவை விரும்பினால் நீங்கள் எந்த நாட்டிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்பதை கருத்து தெரிவிக்கவும். நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்வோம்.